சின்ன வயசுல என் மனதுல ஏறின ஒரே ஒரு வசனம் இதுதான். ஐயோ நான் தவறு செய்துட்டா யார் கஷ்டப்படுவா? நான் இல்ல, ஐயோ என் புள்ள கஷ்டப்படுமே நாளைக்கு. அப்ப எனக்கு திருமணமே ஆகல. திருமணம் ஆகாத சந்தர்ப்பத்திலும் எனக்கு இருந்த ஒரு உணர்வு என்னன்னா, நான் தவறு செய்தால் என்னை ஒருவேளை ஆண்டவர் மன்னித்து விடுவார். ஆனால் யார்கிட்ட கேட்பாரு? என் பிள்ளைகள்ட்ட கேட்பாரு. இன்னைக்கே நான் காலியாக ரொம்ப சந்தோஷமா இருக்கணும்னு நினைக்கக்கூடிய சிந்தனை தான் இருக்கு. காரணம் என்னன்னா, அவ்வளவு மிகுதியான அக்கிரமங்கள், வணங்கா கழுத்துள்ளவர்கள். வார்த்தைகளுக்காக நன்றி ஆண்டவரே. நீர் தாம் இந்த வார்த்தைகள் மூலமாக எங்களோடு கூட நீர் பேச வேண்டுமாய் நாங்கள் ஜெபிக்கின்றோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென். உட்காருவோம். இந்த 34ஆம் அதிகாரத்திலே முதலாம் வசனத்தின் நடுபாகம், நீ உடைத்து போட்ட முந்தின பலகைகளில் இருந்த வார்த்தைகளை அவைகளில் எழுதுவேன். நீ உடைத்து போட்ட முந்தின பலகைகளில் இருந்த வார்த்தைகளை அவைகளில் எழுதுவேன். அல்லேலூயா. இந்த மாசம் முழுக்க அநேக காரியங்களை நாம் செய்திருக்கலாம். ஆனால் இந்த கடைசி வாரத்திற்குள்ளாக நாம் வந்திருக்கின்றோம். ஆண்டவர் சொல்கின்ற வார்த்தை என்னன்னா, நீ உடைத்து போட்ட முந்தின பலகைகள், நீ உடைத்து போட்ட முந்தின பலகைகளை. அப்படி என்றால் என்ன அர்த்தம்? அநேக விதமான காரியத்தை ஆண்டவர் இந்த மாதத்தின் முந்தின காலத்திலே முதலாம் நாளிலே ஆண்டவர் பல வகையான காரியத்தை ஆண்டவர் நமக்கு கற்றுக் கொடுத்தார். அவைகளை பின்பற்ற வேண்டும் என்று சொல்லி ஆலோசனையாக தேவன் நமக்கு தந்தார். ஆனால் அவைகளை நாம் என்ன செய்து விட்டோம்? உடைத்து போட்டு விட்டோம். அவைகளை உடைத்து போட்டு விட்டோம். நமக்கு சில நேரங்களிலே இந்த மோசேயை போலதான் நமக்கு என்ன ஆயிரும்? சில நேரம் சினம் கொள்கின்றோம், கோபம் கொள்கின்றோம், ஆத்திரப்படுகின்றோம், பொறுமையை நாம் இழக்கின்றோம். ஆண்டவர் நல்ல காரியத்தை தான் சொன்னார். இந்த மாதத்துல நான் உன்னை ஆசீர்வதிப்பேன், நீ கவலைப்படாத. ஆண்டவர் சொல்ற வார்த்தை நல்ல வார்த்தைகள் தான். ஆனா நமக்கெல்லாம் என்ன இருக்காது? பொறுமை இருக்காது. சில காரியங்களை பெற்றுக் கொள்வதற்கு தாமதமாக இருக்கும். ஆனா நாம் என்ன செய்வோம்னா, அந்த தாமதத்தை ஆண்டவர் நமக்கு தரமாட்டுகிறார் என்று சொல்லி எண்ணி நம்முடைய கோப தாபங்களை என்ன செய்கின்றோம்? வெளிப்படுத்துகின்றோம். ஆண்டவர் நமக்கு கொடுத்த காரியங்களை உடைத்து போடுகின்றோம். ஆண்டவர் நமக்கு கொடுக்கும் ஆசீர்வாதங்களை உடைத்து போடுகின்ற மக்களாக நாம் இருக்கின்றோம். ஆகவேதான் ஆண்டவர் என்ன சொல்றாரு? 33 அதிகாரத்துல வாசித்து பாத்தீங்கன்னா அவர் என்ன சொல்றாரு? இந்த மக்கள் வணங்கா கழுத்துள்ளவர்கள் அப்படின்றார்.
இந்த மக்கள் யாரு? வணங்கா கழுத்துள்ளவர்கள். என்னத்தான் சொல்லு, எப்படிதான் நீ சொல்லு, இவங்க என்ன செய்ய மாட்டாங்க? வணங்கவே மாட்டாங்க, வணங்கி நடக்கவே மாட்டாங்க. வணங்கா கழுத்துள்ளவர்கள் யார்? ஆண்டவருக்கு பின் செல்கின்றோம் என்று சொல்லுகின்ற மக்கள் தான், ஆண்டவரை வழிபடுகின்ற மக்கள் தான், ஆண்டவர் சொல்லும் காரியத்தை கேட்பேன் என்று சொல்லுகின்ற மக்கள் தான். எப்படிப்பட்ட மக்களா இருக்கிறாங்க? வணங்கா கழுத்துள்ள மக்களாக இருக்கின்றார்கள். ஆகவேதான் இந்த வணங்கா கழுத்துள்ள மக்கள் மத்தியிலே பணி செய்து கொண்டிருக்கின்ற தலைவனாக நின்று காரியங்களை செய்து கொண்டிருக்கின்ற மோசே என்ன பண்றான்? ஐயோ, இந்த ஜனங்கள்ட்ட நான் எவ்வளவுதான் சொன்னாலும் அந்த ஜனங்களுக்கு என்ன விளங்க மாட்டேது, ஒண்ணுமே புரிய மாட்டேது, நான் சொல்ற காரியத்தை ஏற்றுக்கொள்ளவே மாட்டுறாங்க, நான் எவ்வளவு சொன்னாலும் இவங்க கேட்க மாட்டாங்க, ஒரு கீழ்ப்படியாத நிலைமையிலே வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள், வணங்கா கழுத்துள்ளவர்களாக இருக்கின்றார்கள் என்று சொல்லி என்ன பண்றான்? பொறுமையை இழந்து ஆண்டவர் கொடுத்த அருமையான 10 கட்டளை உரிய அந்த கட்டளைகளை என்ன பண்றாங்க? அந்த பலகைகளை உடைத்து போடுகின்றான். ஆண்டவர் என்ன சொல்றாரு? இப்போ முந்தின பலகைகள் எப்படி இருந்ததோ அதே மாதிரி பலகைகளை நீ என்ன செய்ய, செய்து கொண்டு வாப்பா, அதே போலவே நீ செய்து கொண்டு வா, நான் மறுபடியும் உனக்காக என்ன பண்றேன், எழுதுகின்றேன். அல்லேலூயா. கரங்களை தட்டி தேவனை மகிமைப்படுத்துங்க. நான் ஒருவரை உடைத்து போட்டாலும் தேவன் நம்மேல் கிருபையாய் இறங்கி தம்முடைய இரக்கத்தை காண்பிக்கின்ற ஆண்டவராய் இருக்கின்றார். அன்றைக்கு நான் எப்படி எழுதினேனோ அதே போலவே நான் எழுதுகின்றேன் என்று சொல்லி அவர் சொல்லுகின்றார். அல்லேலூயா. நாம உடைத்து போட்டாலும் ஆண்டவர் உடைத்து போடாதபடிக்கு நம்மேல் தம்முடைய கண்களின் இரக்கத்தை அவர் காண்பிக்கின்றார். மனுஷர்கள் அப்படி அல்ல. என்றைக்கோ ஒரு நாள் நம்ம தெரியாத தனமா ஏதாவது ஒரு வார்த்தையை விட்டிருப்போம், அவசரத்துல ஏதாவது நம்ம பேசி இருப்போம், ஒருவேளை தவறான காரியத்தை ஏதாவது ஒண்ணு செய்திருப்போம். அதை மறவாதபடிக்கு இன்றைய வரைக்கும் பேசிக்கொண்டே இருப்பார்கள். ஆனா ஆண்டவர் அப்படி அல்ல. நாம் உடைத்து போட்ட காரியங்கள் எல்லாத்தையும் என்ன செய்திருவாரு? சீர் செய்யக்கூடிய ஆண்டவர் நம்மோடு கூட அவர் இருக்கின்றார். அல்லேலூயா. ஆனா ஒரு எச்சரிப்பை அவர் கொடுக்கின்றார். அதுதான் எனக்கு ரொம்ப மனவேதனையா இருக்கும். அந்த வசனத்தை வாசிக்கும் போதெல்லாம் எனக்கு மனவேதனையா இருக்கும். 7ஆம் வசனத்தை வாசிங்க, அங்க பாருங்க. 1000 தலைமுறைகளுக்கு இரக்கத்தை காக்கிறவர். என்னது? 1000 தலைமுறைக்கு என்ன செய்வாரா? இரக்கத்தை காக்கிறவர். நம்ம 3 ஜென்மத்தை பார்த்தாலே பெரிய விஷயம், 3 தலைமுறை பார்த்தாலே பெரிய விஷயம்.
2 தலைமுறை எப்படியாவது பார்த்துருவாங்க, ஆனா 3வது தலைமுறை பார்க்கறதுக்கு கஷ்டப்படுவாங்க. ஆனா எனக்கு ஒரு எங்க பாட்டி ஒருத்தர் இருந்தாங்க. அவங்க வந்து அவங்க பிள்ளைய பார்த்தாங்க, அடுத்தவங்க பேர பிள்ளைய பார்த்தாங்க, அடுத்தவங்க கொள்ளு பேர பிள்ளைகளையும் பார்த்தாங்க. அந்த கொள்ளு பேர பிள்ளைகளுக்கு பிறந்த பிள்ளைகளையும் பார்த்து இப்பதான் 2 வருஷத்துக்கு முன்னாடி அவங்க செத்தாங்க. அப்படி நினைக்கும் போது ரொம்ப ஆச்சரியமா இருக்குது. அவங்க சாகும் போது எத்தனை வயசுமா?
90 வயசு. 100 100.
100.
90.
இல்ல, அவங்க ஆட்சியை சொல்றேன். நீங்க யார சொல்றீங்க 90 வயசுன்னு?
100. செத்து போன.
எந்த செத்தவங்க?
ஆறு.
உங்க பாட்டியா? அவங்க பாட்டி 100 வயசுல செத்தாங்க. அதான் சிலர் சொல்லுவாங்களே, உங்களுக்கு வந்து 100 ஆயுசுன்னுவாங்க. உங்களுக்கு என்ன ஆயுசு? 100 ஆயுசு. எனக்கு இப்ப 64 ஆகுது. இந்த 64ல எப்பா இப்போ போயிட்டா நல்லா இருக்குமேன்ற எண்ணம் தான் வருது. இதுல வேற 100 ஆயுசுன்னா இன்னொரு ஐயோ 36 வருஷம். ஐயோ ஐயோ வனம் பார்த்த உலகத்துல என்னை ஆட விட்டா போதும், இன்னைக்கே நான் காலியாக ரொம்ப சந்தோஷமா இருக்கும்னு நினைக்கக்கூடிய சிந்தனை தான் இருக்கு. காரணம் என்னன்னா அவ்வளவு மிகுதியான அக்கிரமங்கள், வணங்கா கழுத்துள்ளவர்கள். ஆனா ஆண்டவர் என்ன சொல்றாரு? 1000 தலைமுறைக்கும் நான் இரக்கம் பாராட்டுவேன். இரக்கம் பாராட்டுகின்ற ஆண்டவர் எப்படி பாராட்டுகிறோம்? 1000 தலைமுறைக்கு இரக்கம் பாராட்டுவேன். ஆனால் அப்படி சொல்லிவிட்டு அங்கு ஒரு வார்த்தையை என்ன அப்படிதான் சொல்லுவாங்களா? சொல்லுவாங்க, பிட்ட போடுறான்டா அவன் அப்படின்னுவாங்க. என்னது பிட்டு போட்டான்டா கடைசியில். அந்த மாதிரி ஒரு பிட்டை போடுறாங்க. என்ன போடுறாரு? அக்கிரமத்தையும் மீறுதலையும் பாவத்தையும் மன்னிக்கிறவர் குற்றவாளியை குற்றமற்றவனாக விடாமல் பிதாக்கள் செய்த அக்கிரமத்தை பிள்ளைகளிடத்திலும் பிள்ளைகளுடைய பிள்ளைகளிடத்திலும் 3ஆம் 4ஆம் தலைமுறை மட்டும் விசாரிக்கிறவர் என்று கூறினார். ஒருத்தன் குற்றம் செய்துட்டா அவன் குற்றமற்றவனாக அவர் பார்க்கவே மாட்டார், குற்றவாளியை தான் பார்ப்பார். மன்னிக்கிறவர், இரக்கம் பாராட்டுகின்றவர், பொறுமையா இருக்கின்றவர். ஆனால் குற்றவாளியை குற்றவாளியாக தான் பார்ப்பார். அதான் நம்முடைய ஆண்டவருடைய தன்மை. ஒரு வித்தியாசமான ஆண்டவர். மன்னிக்கிறன்றாரு, அப்ப மறந்துட வேண்டியதானே? அதை ஏன் மறுபடியும் மறுபடியும் அவர் வந்து குற்றமா ஏன் பார்க்கணும்? இதெல்லாம் ஒரு புரியாத புதிராக நம்முடைய ஆண்டவர் இருக்கின்றதை நாம் பார்க்கின்றோம். அடுத்து என்ன சொல்றாரு? உன் தலைமுறை நீ செய்த பாவத்தை உன் பிள்ளைகளிடத்திலும் உன் பிள்ளைகள் பிள்ளைகளிடத்திலும் 3ஆம் 4ஆம் தலைமுறை மட்டும் நான் விசாரிப்பேன் அப்படின்றார். அப்படின்னா என்ன சொல்றாரு?
நீ நல்லவன் தான், நான் உனக்கு இரக்கம் பாராட்டுவன் தான், நான் உன்னை ஆசீர்வதிப்பன் தான். ஆனா நீ குற்றம் செய்தால் நீ குற்றம் உள்ளவன். உன் பிள்ளைகளிடத்தை உன்னை நான் கேட்க மாட்டேன். யாரை கேட்பேன்? உன் பிள்ளைகளிடத்திலும் உன் பிள்ளைகளின் பிள்ளைகளிடத்திலும் மூன்றாம் நான்காம் தலைமுறை மட்டும் என்ன செய்வேன்? நான் கேட்பேன். நீ தவறு செய்தா உன்னை விட்டுருவோம் பா, உன்னை இரக்கம் பாராட்டுவேன். ஆனா யார் கஷ்டப்படுவா? உன் பிள்ளைகள் கஷ்டப்படுவா, உன் பிள்ளைகளின் பிள்ளைகள் கஷ்டப்படுவா. இந்த வசனம் சின்ன வயசுல இருந்தே எனக்கு இருந்திருக்கு. ஆக நம்முடைய வாழ்விலே, இந்த உலக வாழ்விலே, நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற இந்த பூமியிலே நாம் கர்த்தருக்கு பயந்து வாழும் பொழுது நம்முடைய சந்ததி ஆசீர்வதிக்கப்பட்டது. பிரச்சனைகள் வரதான் செய்யும், வேதனைகள் வரதான் செய்யும், உபத்திரங்கள் வரதான் செய்யும். ஆனா அதன் மத்தியிலே நம் ஆண்டவரை நோக்கி பார்க்கும் பொழுது ஆண்டவர் தம்முடைய இரக்கத்தை காண்பிப்பார். அல்லேலூயா. அடுத்து நாம் பார்க்கின்றோம், 9ஆம் வசனத்தை நாம் பார்க்கின்றோம். ஆண்டவரே, உம்முடைய கண்களில் எனக்கு கிருபை கிடைத்ததனால் எங்கள் நடுவில் ஆண்டவர் எழுந்தருள வேண்டும். இந்த ஜனங்கள் வணங்கா கழுத்துள்ளவர்கள், நீரோ எங்கள் அக்கிரமத்தையும் எங்கள் பாவத்தையும் மன்னித்து எங்களை உமக்கு சுதந்திரமாக ஏற்றுக்கொள்ளும் என்றான். அப்ப என்ன பண்றான் மோசே? அவன் தலை குனிந்து விழுந்து ஆண்டவருடைய சமூகத்துல அவன் கேட்கிறான், ஆண்டவரே, எங்க ஜனங்க எப்படிப்பட்ட ஜனங்க தான்? வணங்கா கழுத்துள்ள ஜனங்க தான். தயவுசெய்து உங்களுடைய இரக்கத்தை காண்பி ஆண்டவரே அப்படின்னு கேட்கிறான். இன்றைக்கும் ஆண்டவர் அதை தான் விரும்புகின்றார். அந்த மாதத்தின் கடைசி நாட்களுக்குள்ளாக நாம் வந்துவிட்டோம். ஒருவேளை இந்த மாதத்தில் அநேக காரியங்களை நாம் ஆண்டவருக்கு செய்ய வேண்டிய காரியங்களை உடைத்து போட்டிருப்போம். உடைக்கப்பட்ட நிலையிலே இருக்கின்ற நம்மளை சீர் செய்ய ஆண்டவர் இப்பொழுதும் ஒரு ஆயத்தமாய் இருக்கின்றார். எப்பொழுது தெரியுமா? நாம் முழங்கால் படியிட்டு ஆண்டவருடைய பாதத்திலே விழுந்து நம்முடைய அக்கிரமங்கள் எல்லாம் ஆண்டவரை மன்னியும் என்று நாம் கேட்கும் பொழுது ஆண்டவர் தம்முடைய இரக்கத்தை காண்பிக்கின்றார். உடனே ஆண்டவர் செய்த காரியத்தை பாருங்க. அதற்கு அவர் 10ஆம் வசனத்திலே, இதோ நான் ஒரு உடன்படிக்கை பண்ணுகிறேன். ஆண்டவர் என்ன பண்ணாரு? உடனே இரக்கம் பாராட்ட ஆரம்பிச்சிட்டார். உடனே இறங்கிடுறார். நீங்க உங்க ஃப்ரெண்டு கிட்ட சண்டை போட்டு பாருங்க, அல்ல உங்க சொந்தக்காரர்கிட்ட சண்டை போட்டு பாருங்க, உடனே அவன் இறங்கவே மாட்டான். நீ அப்படி பேசுனீ, நான் மறக்க முடியுமா? கேட்டே இருப்பான். அது மாதிரி இழுத்துக்கிட்டே போ.
நீங்க பார்க்கிறோம், மோசே விழுந்து ஆண்டவரே உங்களுடைய இரக்கத்தை காண்பின்னு சொன்ன உடனே உடன்படிக்கை பண்ணுகின்றார் ஆண்டவர். அல்லேலூயா. அப்பேற்பட்ட தேவன் நம்மோடு கூட இருக்கின்றார். அவர் கேட்கறதெல்லாம் என் மன்னிப்பு நீ கேட்டா நான் அவனை மன்னிச்சிடறேன், முடிஞ்சு போச்சு. இதை நினைக்கும் போதெல்லாம் நான் ஒவ்வொரு முறையும் பேதுருவையும் யூதாஸ் காரியத்தை தான் யோசிப்பேன். பேதுரு என்ன பண்றான், தெரியாம மறுதளிச்சிட்டோமே ஆண்டவரை அப்படின்னு சொல்லி அவன் ஆண்டவரை திரும்பி பார்த்து மனங்கசந்து அழுதான் என்று வேதம் கூறுகின்றது. மனங்கசந்து அழுதான். ஆண்டவரை திரும்பி பார்த்தான், உடனே திரும்பி பார்த்தான். வேதத்துல பாத்தீங்கன்னா யூதாஸ் காரியத்தை கூட சும்மா முத்தம் கொடுத்து காட்டி தான் கொடுத்தானே தவிர, இங்க பேதுருவை பாத்தீங்கன்னா போட்டிருக்கு வேதத்துல, அவன் அவரை நிந்திக்கவும் துவங்கினான் என்று சொல்லி வேதம் கூறு. நிந்திக்கிறது என்ன? ஆண்டவரை அவ்வளவு கேவலமா அவன் திட்டினான். ஆனா என்ன ஆச்சுன்னா மனம் கசந்து அவன் அழுதான். ஆண்டவரை பார்த்து மனம் கசந்து அழுதான். உடனே ஆண்டவர் வந்துட்டாரு, இந்த கல்லின் மேல் என் சபையை கட்டுவேன் அப்படின்னு சொல்லிட்டார். அவனை உயர்ந்த ஸ்தலத்துல கொண்டு போய் நிக்க வச்சுட்டார் ஆண்டவர். இன்றைக்கும் நம் ஆண்டவருடைய காரியங்களை உடைத்த மக்களாக நாம் இருந்தால் ஆண்டவர் நம்மை மன்னிக்க அவர் ஆயத்தமாய் இருக்கின்றார். ஆனால் நாம் செய்ய வேண்டிய ஒரு காரியம் என்ன? நம்மை ஆண்டவருடைய பொற்பாதத்தில் விழுந்து ஆண்டவரே என்னை மன்னியும் அப்படின்னு சொல்லிட்டு ஆண்டவர் நம்மோடு கூட ஒரு உடன்படிக்கை பண்ணுகின்றார். என்ன உடன்படிக்கை பண்ணுகின்றார் என்று சொல்லி நாம் பார்க்கும் பொழுது, பூமி எங்கும் எந்த ஜாதிகளிடத்திலும் செய்யப்படாத அதிசயங்களை உன் ஜனங்கள் எல்லாருக்கும் முன்பாக செய்வேன். உன்னோடு கூட இருக்கிற ஜனங்கள் எல்லாரும் கர்த்தருடைய செய்கையை காண்பார்கள். உன்னோடு கூட இருந்து நான் செய்யும் காரியம் பயங்கரமாயிருக்கும். அல்லேலூயா. கரங்களை தட்டி தேவனை மகிமைப்படுத்துங்க. எப்பேற்பட்ட தேவன் நம்மோடு கூட இருக்கின்றார். அல்லேலூயா. நம்ம ஆண்டவர் காலத்தில் விழுந்துட்டோம்னா ஆண்டவருக்கு முன்பதாக அவர் நம்மோடு கூட இருந்து அவர் செய்யும் காரியம் பயங்கரமாய் இருக்கும். ஏன் ஒருவேளை ஆண்டவர் என்ன செய்வாரு? நம்ம பிள்ளைகளுடைய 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 இரண்டாம் மூன்றாம் நான்காம் தலைமுறையும் ஆண்டவர் என்ன செய்திருவாரு? இரக்கம் பாராட்டிடுவார். அல்லேலூயா. ஏன்னா அவர் தானே சொல்றார், உடன்படிக்கை பண்ற நான் செய்யும் காரியம் அதிசயமாய் இருக்கும் அப்படின்னு சொல்றாரு. எல்லா ஜாதிகளும் அதை பார்ப்பாங்கன்னு சொல்றாரு. நமக்காக ஆண்டவர் அதை செய்ய மாட்டாரா? அல்லேலூயா. இந்த மாதத்தின் கடைசி நம்ம வந்திருக்கிறோம். ஒரு அநேக விதமான பிரச்சனைகளோடு நீங்கள் கடந்து வந்திருக்கலாம். இந்த மாதத்தில் அநேக காரியங்களை நீங்கள் ஆண்டவரோடு பண்ண உடன்படிக்கையிலே ஒருவேளை உடைத்து போட்டிருக்கலாம்.
ஆனால் இந்த நாளிலே ஆண்டவர் ஒரு தருணத்தை நமக்கு தருகின்றார். என்ன தருணம்? மீண்டும் உன்னை நான் சேர்த்துக் கொள்ள ஆயத்தமாய் இருக்கிறேன். எப்பொழுது? நீ உன்னை தாழ்த்தி அவருக்கு முன்பதாக உன்னை முழுவதுமாய் ஒப்பு கொடுக்கும் பொழுது ஆண்டவர் உன்னை அவர் சேர்த்து கொண்டு இரக்கம் பாராட்டி அநேக ஜாதி ஜனங்களுக்கு முன்பதாக அதிசயங்களை காணும்படியாக நான் உன்னோடு கூட இருப்பேன் சொல்லி ஆண்டவர் சொல்லுகின்றார். அல்லேலூயா. கண்களை மூடி நாம் ஜெபம் செய்வோம். எல்லாரும் முழங்கால் நிற்போம். ஆண்டவர்கிட்ட சொல்லுவோம். ஆண்டவர் மன்னிக்கின்ற ஆண்டவர், ஆண்டவர் இரக்கத்தை காண்பிக்கின்ற ஆண்டவர், அவர் நம்மை தண்டிக்கின்ற ஆண்டவரே அல்ல, நம்மை நேசிக்கின்ற ஆண்டவர், நம் பேரில் அன்பாய் இருக்கின்ற ஆண்டவர். ஒருபோதும் நீ கெட்டு போவது அவருக்கு பிரியமாய் இருப்பதே கிடையாது. ஆண்டவர் நம்மை மிகவும் அதிகமாய் நேசிக்கின்றார். ஆனால் ஆண்டவர் உங்களை பார்த்து கேட்கின்ற கேள்வி, என்னை நீ நேசிக்கின்றாயா? என்னை நீ நேசிக்கின்றாயா? என்னை நீ நேசிப்பாயானால் நீ என்னத்தில் மன்னிப்பு கேளு, நான் உனக்கு இரக்கம் பாராட்டுவேன். உடைத்து போடப்பட்ட காரியங்கள் எல்லாவற்றையும் சீர் செய்து கொண்டு வா, நானே எல்லாவற்றையும் உனக்காக எழுதுவேன். நான் ஒரு உடன்படிக்கை எழுதுவேன். உடைக்கப்பட்ட காரியங்களை சீர் செய். ஆண்டவருடைய சமூகத்தில் உன்னை தாழ்த்தி ஒப்புக்கொடு. என்னை நேசிக்கின்றாயா? என்னை நேசிக்கின்றாயா? கல்வாரி காட்சியை கண்ட பின்னும் நேசியாமலிருப்பாயா? கல்வாரி காட்சியை கண்ட பின்னும் நேசியாமலிருப்பாயா? உம்மை நேசிக்கின்றேன் நான், உம்மை நேசிக்கின்றேன் நான். கல்வாரி காட்சியை கண்ட பின்னும் நேசியாமலிருப்பேனோ. இந்த காலை நேரத்திலும் ஆண்டவர்கிட்ட நாம் சொல்லுவோம், ஆண்டவரே உம்மை நான் நேசிக்கின்றேன் ஆண்டவரே, உம்மை நான் நேசிக்கின்றேன் ஆண்டவரே, ஆண்டவரே உம்மை நான் நேசிக்கின்றேன் ஆண்டவரே, என்னை தாழ்த்தி உம்முடைய கரத்திலே கொடுக்கின்றேன். என் உடைக்கப்பட்ட காரியங்கள் எல்லாவற்றையும் நீர் மன்னியும் ஆண்டவரே, உடைக்கப்பட்ட காரியங்களை மன்னியும். மீண்டுமாய் ஆண்டவரே என்னை உம்முடைய பிள்ளையாய் நீர் சேர்த்துக் கொள்ளும் அப்பா.
ஆண்டவரே, நீர்தானே சொன்னீர், உடைந்து போன நிலையிலே வணங்கா கழுத்துள்ளவர்களாகி ஒருவேளை நாங்கள் இருந்தாலும் எங்களை மன்னிக்கின்ற ஆண்டவர் நீர் இருக்கின்றீர். ஆகவே இந்த காலை நேரத்தில் உம்மிடத்தில் நாங்கள் மன்னிப்பு கேட்கும் பொழுது எங்களை மன்னித்து அரவணைத்துக் கொள்ளும் அப்பா. ஜாதிகளுக்கு முன்பதாக உன்னை நான் அதிசயங்களை காண பண்ணுவேன், நான் உன்னோடு கூட இருப்பேன் என்று சொன்ன ஆண்டவரே, இந்த காலை நேரத்திலும் எங்களை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். இந்த மாதத்தின் கடைசி வாரமாக இருந்தால் கர்த்தர் தாமே ஆண்டவரே உடைக்கப்பட்ட எங்களை சீர்பொருந்தி இரக்கத்தை காண்பித்து ஆண்டவரே அநேக ஜாதிகளுக்கு முன்பதாக நீர் எங்களை உயர்த்தி அப்பா ஆண்டவரே அதிசயங்களை காண பண்ணும்படியாக நீர் எங்களை உதவி செய்வீராக, உதவி செய்வீராக. உமக்கு எல்லா துதி கன மகிமை நாங்கள் செலுத்துகின்றோம். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கின்றோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென். நமது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியின் ஐக்கியமும் சமாதானம் நம் அனைவரோடு கூட இன்றும் என்றும் இருப்பாராக.